புனித ரமலான் பெருநாளை முன்னிட்டு நம்முடைய கொளத்தூர் தொகுதியில் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசுப் பொருட்களையும் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அந்த நிலையில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இணையதொரு நிகழ்ச்சியில் நானும் பங்கேற்று உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் செயல் வீரர் சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த வட்டாரத்தினுடைய கழக நிர்வாகிகளுக்கும் இஸ்லாமிய பிரிமக்களுக்கும் என்னுடைய தேவூர்வான நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு அடையப்பட அடைய இருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கு வளர்ச்சிக்கு அடித்தளமாக வலுவான அழுத்தமாக கம்பீரமாக அமைக்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சு முடிச்சுட்டு அதை தொடர்ந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கூட்டத்தொடர் நடக்கிற வேலையில உலையெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சில நாட்களுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் துணை அமைப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சிறுவாமின நலப்பிரிவு ஏற்பாடு செய்திருந்த இப்தார் விழாவில் நான் கலந்து கொண்டேன் அடுத்து இப்போ குளத்தூரில் நம்ம குளத்தூரில் இது கூட சிறப்பு விருந்தினராக வந்திருப்பதாக பேராயிரப்பேசுவது குறிப்பிட்டார் நான் சிறப்பு விருந்தினர் கொளத்தூர் விருந்து இது எனவே இப்போ இன்றைக்கு இந்த கொளத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கொருவர் நலம் செய்வோம் உள்ளத்தன்பால் ஒளி செய்வோம் என்னும் இந்த ரமணாள் நிகழ்ச்சியில நான் பங்கெடுத்திருக்கிறேன் இன்னைக்கு நேற்று கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ரமலான் பரிசுகளை வழங்கி அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய விழாவாக நம்முடைய சகோதரத்துவ உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய விழாவாக இது அமைந்திருக்கிறது நமக்கு பக்கத்தில் ஒருத்தர் பசியோடு இருக்கும்போது நாம மட்டும் வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது கூடாது வருவாயில ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு மனித நேயத்தையும் அன்பையும் போதிக்கிற சமயம்தான் இஸ்லாமிய என்கிற அந்த பொழுது அப்படிதமான மதமாகும் நல்லிணக்கத்தை விரும்புகிற இஸ்லாமிய சகோதரர்களையும் திமுகத்தையும் யாரும் பிரிக்க முடியாதுங்கிறது எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்தார் விழாக்களை வளரும் நடத்துவாங்க ஆனால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு தீமை நடக்கும் போது வாயை திறக்க மாட்டாங்க ஆனா குடியுரிமை திருத்த சட்டமா இருந்தாலும் சரி காஷ்மீருக்கான முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து கொண்ட அந்த சட்டமாக இருந்தாலும் சரி சிறுபான்மைக்கு எதிராக நடந்தாலும் இன்றைக்கு முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருப்பது நம்முடைய கழகம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான் இப்போ கூட வக்வாரிக சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நாடாளுமன்றத்திலையும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாம் குரல் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட இஸ்லாமியரை வஞ்சிக்கக்கூடிய இந்த சட்டத்திருத்தத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி நம்ம அரசோடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறோம் இந்த தீர்மானத்தை தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்திய அளவிலையும் உலக அளவிலையும் இருக்கக்கூடிய பல்வேறு இந்திய முஸ்லிம் அமைப்புகள் வாழ்த்திக் கொண்டிருக்கிறாங்க நம்மை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க ஆனா தீர்மானத்தில் கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளல ஏன்னு உங்களுக்கு தெரியும் இரவோடு இரவாக திட்டம் தீட்டி விடியற்கால யாருக்கும் தெரியாம விமானத்தை பிடிச்சி டெல்லிக்கு போனார் ஒருத்தர் அவர் தான் எதிர்கட்சி தலைவர் விமான நிலையத்தில் இறங்கி ஒரு நாலு கார் மாறி மாறி போயிருக்கிறாரு ஏதோ கூட்டத்தை கொள்ளடிக்க போற மாதிரி போயிருக்கிறாரு அது தெளிவா எல்லா பத்திரிகையிலயும் வெளிவந்திருக்கிறது ஆக பல கார்கள் மாறி போய் என்ன செஞ்சிருக்காருன்னா இந்த சட்டத்தை கொண்டு வர போற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார் இதுதான் முக்கியம் மறுநாள் இந்த தீர்மானத்தை நம்ம கொண்டு வர போறோம் தெரிஞ்சும் அவர் சட்டமன்றத்துக்கு வரல இன்றைக்கு பிரதான எதிர்கட்சி யாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுக தான் இதுல வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு கூட மாலையில பத்திரிக்கை நீங்க பாத்திருக்கலாம் அடுத்து நாங்க தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு யாரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் பேட்டி தந்திருக்கிறார் நாங்க தான் அடுத்த எதிர்கட்சின்னு எதிர்கட்சி சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காரு இதுதான் இருக்கக்கூடிய நிலை இப்ப இரண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதுதான் போட்டி அவங்களுக்குள்ள நம்ம வரைக்கும் நாம அவங்களுக்குள்ளதும் நம் தான் முதல் இடத்துக்கு வரப்போறோம் நாம தான் ஆளுங்கட்சி மமத சொல்ற நினைச்சுக்காதி அகங்காரத்தை சொல்றேன் மக்கள் இடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு வச்சு மக்கள் இன்றைக்கு நம்மை வரவேற்கக்கூடிய இந்த காட்சியை வைத்து நான் சொல்லுகிறேன் மறுநாள் தீர்மானத்தை கொண்டு வர வரப்போகிறோம் தெரிஞ்சு அவர் டெல்லிக்கு பறந்து இதெல்லாம் கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்ற ஒரு நிறைவேற்றக்கூடிய அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வர்றாரு ஆக அந்த கட்சி சார்ந்தவங்க என்ன செய்வதுன்னு முழிக்கிறாங்க தீர்மானம் வருது சட்டமன்றத்தில் ஏற்கனவே சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவங்க குறிப்பா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவங்க புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் அந்த கட்சியோட தொடர்பு வேண்டாம்னு நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் இருந்தாலும் இன்னைக்கு போய் டெல்லியில போய் இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு இப்ப என்ன செய்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதா வேண்டாமா சட்டமன்ற காட்சியெல்லாம் பாக்குறோம் பாத்துக்கிறாங்க வெளியில போறாங்க யார்ட்டு போன்ல பேசிட்டு வராங்க என்ன செய்வதையும் முடிவெடுக்க முடியாது திணறாங்க திணறுகிற போது நான் சொன்னேன் அவங்க அதுக்கு பிறகு மாதிரி ஆதரிச்சு நான் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு பேசினாங்க நான் உடனே அதுக்கெல்லாம் நன்றி சொல்லி பேசுனேன் பேசுகிற போது சொன்னேன் இதே வகையில ஏற்கனவே இருமொழி கொள்கை பிரச்சனை பற்றி நாம் பேசினப்போ மும்மொழிக் கொள்கை வேண்டாம் இருமொழிக்குழு தான் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அவங்க பேசணும் பேசினப்போ நான் சொன்னேன் டெல்லிக்கு போயிருக்கிறாரு ஒருத்தர் அந்த செய்தி எனக்கு கிடைச்சிருக்கு யார சந்திக்க போறாருன்னு அந்த செய்தி கிடைச்சிருக்கு போறப்போ அவர் சந்திக்கிறப்போ எது வேணாலும் பேசுங்க நான் வேண்டாம்னு சொல்ல நீங்க கூட்டணி அமைக்கிறீங்கன்னு அமைக்கல அது உங்க பிரச்சனை உங்க சொந்த பிரச்சனை உங்க கட்சி பிரச்சனை அது அது எனக்கு சம்மந்தம் இல்லை ஆனா தமிழ்நாட்டு பிரச்சனையாக இருக்கக்கூடிய எரிமுறை கொள்கையை பற்றி கொஞ்சம் வலியுறுத்தி பேசிட்டு வாங்க நீங்க இங்கே ஆதரிச்சா மட்டும் பத்தாது பேசிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன் அவரும் பேசிட்டு மறுநாள் சண்டைக்கு திரும்பி இருக்கிறார் விமான நிலையத்தில் நிருபர்கள் இருமொழி கோயை பத்தி பேசினீங்களா இருமொழி பத்தி அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு நன்றி தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன் அதே போல இந்த வக்போர்டு பிரச்சனை பற்றியும் நீங்க பேசணும் கார் மாறி மாறி போய் இப்படி பேசிட்டு வந்தீங்கல்ல அது மாதிரி போய் டெல்லியில் போய் மறுபடியும் பேசிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன் உடனே அது சொல்லிட்டு எரிமொழி கொள்கை பற்றி பேசுனதுக்காக அது நன்றி சொல்லியும் சொன்னேன் உடனே அதிமுக சேர்ந்தவங்க எழுந்துச்சு சபாநாயகரை பார்த்து ஒரு நிமிடம் ஒரு கேட்டாங்க அவர் அனுமதிச்சார் அனுமதிச்சு சொல்றாங்க முதலமைச்சர் வந்து வரவேற்று பேசினாரு மகிழ்ச்சி நன்றி எல்லாம் சொன்னாரு இந்த ஏறி மாறி மாறி போறது மட்டும் அவைக்கு இப்பொழுது நீக்கிடுங்க ஒரு வேண்டுகோள் வச்சாங்க நானும் உடனே எழுந்திருச்சு சொன்னேன் அது ஆதாரத்தோடு பத்திரிக்கை வந்திருக்கு தொலைக்காட்சி வெளியிடப்பட்டிருக்கு அதை வச்சுதான் சொன்ன தவிர வேற எந்த நோக்கத்துலயும் சொல்லல ஆகவே அதை சொல்ற காரணத்துல மாறி மாறி போனதை சொன்ன காரணத்தாலும் உங்க மனதை புண்பட்டு இருந்தா அதை நீக்கிடுங்க அப்படின்னு நானே பெருந்தன்மையும் சொல்லிட்டேன் எதற்காக சொல்றேன்னா இப்படி பயந்து அஞ்சு நடுங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் எதிர்கட்சி செயல்பட்டு நான் உங்களை எல்லாம் விரும்புவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பக்கம் ஆபத்து வந்தா அதை எதிர்க்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இஸ்லாமிய கல்வி வளர்ச்சி இடஒதுக்கீடு மூலமா அவர்களுக்கான இடஒதுக்கீடு மூலமா கிடைக்கிற சமூக நிதி இதெல்லாம் கிடைப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஆட்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறது நேரம் ஆகிவிட்டது ஆறு இருபத்தி நாலு ஆகிவிட்டது என எதற்குமே நான் பேசுவது முறையாக இருக்காது எனவே நானும் உங்களோட சேர்ந்து இந்த இனிய விழாவில் பங்கேற்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்